இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பச்சி மாவு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம பச்சி செஞ்சுக்குவோம். இதையே வந்து நம்ம ரெடிமேடாக நம்மளே வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா வேணுங்கிறப்ப பச்சி மட்டும் இல்லைங்க, பச்சி, போண்டா, பக்கோடா, நம்ம என்ன வேணாலும் இதை ஈஸியாக செஞ்சு வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம செஞ்சு வச்சுட்டா போதும். வேணுங்கிறப்ப நம்ம எங்கேயாவது போயிட்டு வர்றோம், டக்குன்னு நம்மளுக்கு வந்து எதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா டக்குன்னு வந்து கொஞ்சோண்டு வெறும் ரெண்டு வெங்காயத்தை கூட போதுங்க, வெட்டிட்டு இந்த மாவை அள்ளி போட்டு ஒரு பெச பிசைஞ்சு எண்ணெய்க்குள்ள போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான வெங்காய பக்கோடா என்ன வேணாலும் போட்டு நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ அதுதான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் கடலைப்பருப்பு, நம்ம சாதாரணமாக கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கெல்லாம் வாங்குவோம்ல, அதே பருப்பு எடுத்துக்கோங்க. நம்ம இட்லிக்கு அளக்கிற மாதிரி தான், நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டும் அளந்துக்கணும். இப்போ இதால் நான் வந்து ஒரு நாலு எண்ணெய் போடுறேன். இதால் நாலு கப்பு நான் எடுத்துக்கிறேன். மூணு, நாலு, ஒன்றே கால் கப்பு பச்சரிசி எடுத்துக்கோங்க. நாலுக்கு ஒன்றே கால் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். இதில் வந்து கான் இருந்தாலும் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. இந்த கப்பால் ஒரு கால் கப்பு கால் கப்பு கான் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். என்கிட்ட இப்போ கான் இல்லை, அதனால நான் வந்து கான் சேர்த்திங்கன்னா நாலு கப்புக்கு ஒரு கப்பு பச்சரிசி, கால் கப்பு கான் சேர்த்துக்கோங்க. முத்து சோளம் அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒன்றே கால் கப்பு இதால் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒன்றரை ஸ்பூனு சோம்பு, ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு ஸ்பூனு ஓமம், ஒரே ஒரு துணுண்டு பட்டை போடுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த பஜ்ஜி மாவு. இவ்வளவு தான் போடணும் பட்டை. இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். வரமிளகாய் காரத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ காரம் சேர்த்துக்கோங்க. கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்குறேன்னா நம்ம வந்து எதுலேயுமே கலரு சேர்க்க மாட்டோங்க. நான் எத்தனை பொடி அரைக்கிறேன்னா அத்தனை பொடியில எந்த கலப்படமும் இருக்காது. அதனால தான் ஆள் வைக்காம நானே இதை செஞ்சுக்கிறேன். இதை செய்கிறேன்னா எல்லா பொருளுமே எங்கள் வீட்டுக்கு நாங்கள் யூஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு செய்கிறதுக்கு வெளியில் கொடுக்குறேன். அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டே நம்ம வந்து ஒரு விஷத்தை வாங்கி நம்ம சாப்பிடக்கூடாது. அதனால் எந்த ஒரு கலப்படமும் நான் சேர்க்கவே மாட்டேன். பஜ்ஜிக்கு வந்து நம்ம இந்த மாதிரி காஷ்மீர் மிளகா நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம், அதில் காரமே இருக்காது. நீங்கள் எவ்வளோ சேர்த்தாலும் உங்களுக்கு எவ்வளோ கலர் வேணுமோ அவ்வளோக்கு நீங்கள் காஷ்மீர் மிளகா சேர்த்துக்கலாம், நல்ல கலர் கிடைக்கும். நான் வந்து இந்த அளவு சேர்த்துருக்கிறேன் காஷ்மீர் மிளகா. பெருங்காயம் எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோவுக்கு நல்லாயிருக்கும்.
இல்லை கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கலர் சேர்க்குறது இல்லைல்ல, அதனால் மஞ்சத்தூள் சேர்க்கும் பொழுது நல்லா லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவு சா உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க. காரம், உப்பு, பெருங்காயம் எல்லாமே தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ இதை கொண்டு போய் நல்லா வெயிலில் நல்லா காய வச்சிடணும். காய வச்சுட்டு அரைச்சிங்கன்னா தான் இது வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். நல்லா இந்த மாதிரி விரிச்சிட்டு காய வச்சுக்கோங்க. நல்ல வெயில் போதும். நல்லா ஒரு நாள் காஞ்சாலே போதும், இது நல்லா காஞ்சிடும். இது காயட்டும், நான் அப்புறம் காட்டுறேன்.
என்ன அம்மா பல ஐட்டம் காஞ்சிட்ருக்கு, என்னென்னது இதெல்லாம்? நிறைய மசாலா அரைச்சி வச்சிருக்க போல.
மசாலா ஐட்டம்லாம் எல்லாம் தீர்ந்துருச்சு. அதனால் ஒவ்வொன்றா வறுத்து வறுத்து அதனால் ஒவ்வொன்றா வறுத்து காய வச்சுட்டு இருக்கிறேன். இது வந்து குழம்பு மிளகாத்தூளுக்கு, முருங்கைக்கீரை இட்லி பொடிக்கு. ஏன்னா முருங்கைக்கீரை நம்ம வந்து அங்கேயே பறித்து நிலக்காய்ச்சலில் காய வச்சு நல்லா பொடி பண்ணி எடுத்து வந்துருக்கிறேன். கா அரைக்க போயில மட்டும் இதில் சேர்த்துக்கணும். ராகி மால்ட்டுக்கு ராகியை வந்து நல்லா ஊற வச்சு முளைக்கட்டி வச்சு இப்போ காய வச்சுட்டு இருக்கிறேன், அரைக்கணும். உருளைக்கிழங்கு வத்தல்.
உருளைக்கிழங்கு வத்தலா?
ஆமாம், உருளைக்கிழங்கு வத்தல் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டா எப்போ வேணாலும் நம்ம வத்தல் போட்டுக்கலாம். அப்பளம் மாதிரியே இருக்கும்.
என்ன புது புது ஐட்டம் வேற ரெடி ஆயிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு ரேட்டு கம்மியா இருக்கையில வாங்கி ரெடி பண்ணி வச்சுட்டா
எப்போ வேணாலும் வறுத்து சாப்பிட்டுக்கலாம். அங்கே எண்ணெய் காயுது, சோப்பு ஊற்றி வச்சுருக்கிறேன். இங்கே நிறைய செடி வச்சு எல்லாம் போச்சு. ஊருக்கு போக அடிக்கடி தண்ணி ஊற்றாமல் பட்டு போச்சு. கத்தாழை அவ்வளோ கத்தாழை இருந்துச்சு, அதுவும் போயிடுச்சு. மிளகா செடி பாருங்கள், நல்லா மிளகா வந்திருக்கு. செம்பருத்தி நல்லா பூத்துக்கிட்டே இருந்துச்சு. நான் இப்போ வெட்டிட்டு பாருங்க அந்த பக்கமும் வச்சுருக்கிறேன். டெய்லி ஒரு பூ அந்த மாதிரி பூத்துக்கிட்டு இருக்குது. நல்லா பழம் வந்திருக்குது. காயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு. பூச்சி வந்துடுது. நம்ம என்னதான் உரம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கு, இன்னும் போடலை. நம்ம தோட்டத்தில் உள்ள ஒரு பூ தான் இந்த வாட்டி இன்னைக்கு பூத்துருக்கு. பச்சை மிளகா ஒரே ஒரே செடியில் எவ்வளோ பச்சை மிளகா பாரு,
ஒரு ஒரு நாள் மூணு நாலு பூ இருக்கும். மூணு பூ நாலு பூ அழகா செடி.
டெய்லி பூத்துட்டே இருக்கும். இன்னைக்கு தான் ஒரு பூ தான் பூத்துருக்கு. இப்போ நம்ம காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டா நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். நான் இங்கே வீட்டிலே அரைக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு பாருங்கள் எவ்வளோ நைஸாக நல்லா அரைஞ்சிருக்கு பாருங்கள். சூப்பராக அரைஞ்சிருக்கு. வாசனை சூப்பராக இருக்குதுங்க, நல்லா இருக்கு வாடை. இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் நான் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இவ்வளவு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் பஜ்ஜி போண்டா என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ இதிலேருந்து நான் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறத நான் செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து எதுவுமே சேர்த்தக்கூடாது, தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியாக கலக்கிக்கணும். நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக கலக்கிக்கோங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இது இருக்கட்டும். என்கிட்ட வெங்காயம் தான் இருக்குது, அதனால் இன்றைக்கி வெங்காய பஜ்ஜி போடுறோம்.
நல்லா கலக்கிட்டு இப்படி நனைஞ்சிட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவு இருக்கும். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து இங்கே எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. அப்படியே ஃபஸ்ட்டு ஒன்றை போட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அப்புறம் போடுங்க. அப்படியே நல்லா உப்பி வருது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக உப்பி வந்திருக்குன்னு, செம்மையாக இருக்குது. அதே மாதிரியே இனி அடுத்தடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு தடவை போடும் பொழுது பார்த்துக்கிட்டு போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா போட்டுக்கலாம், நிறைய போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா குண்டு குண்டாக நல்லா அப்படியே அவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இனி மீதி இருக்கிற மாவில் கொஞ்சம் போல் பக்கோடா, அதாவது வெங்காய பக்கோடா போடலான்ட்டு பொடியாக வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை வெட்டி போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. நல்லா வேக விட்டு திருப்பி விடுங்க. இப்போ பாருங்கள், பக்கோடா வெங்காய போண்டா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இந்த மாவு மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் என்ன வேணாலும் போட்டு செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாஃப்டாக இருக்குது, நல்லா உப்பி வருது. நாளுக்கு ஒன்று கடலப்பருப்பு போட்டதுனால நல்லா உப்பி வந்திருக்குது. நல்லா அரிசி மாவு போட்டிருக்கிறோமா, அரிசியும் போட்டுக்கிறோமா, மொறு மொறுன்னு இருக்குது, செம்மையாக இருக்குது.
இந்த பவுடர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.